தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர். இன்று மா இன்று காலை சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டக் குழுவினர் சந்தித்து நன்றியினை தெரிவித்தனர். அப்போது அரிட்டாப்பட்டியில் நாளை நடைபெறவுள்ள நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு கிராம மக்கள் ஒன்றாக இணைந்து அழைப்பு விடுத்தனர். தற்போது இந்த அழைப்பினை ஏற்று நாளை உங்கள் அன்பை ஏற்க தயாராக இருக்கிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தெரிவித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். உங்கள் அன்பை ஏற்க நாளை அரிட்டாப்பட்டிக்கு வருகிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது தெரிவித்திருக்கிறார். டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் ஒன்றாக இணைந்து நன்றி தெரிவித்திருந்தனர். அதன் பின்பு நாளை நடைபெறவுள்ள நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சிக்கும் அவர்கள் ஒன்றாக இணைந்து அழைப்பு விடுத்திருந்த நிலையில் தற்போது உங்கள் அன்பை ஏற்க நாளை அரிட்டாப்பட்டிக்கு வருகிறேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
அனைத்து மேல்நாட்டு கிராமங்கள் சார்பாக நாங்கள் அனைவரும் உங்களுக்கு வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்து, சட்டமன்றத்தில் அந்த தீர்மானம் போட்டதுக்கு பின்னால் எங்களுக்கு வந்து எங்களுக்கு முழு நம்பிக்கையாக இருந்துச்சு, மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு, எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு இதாக இருந்துச்சு.
முழு நம்பிக்கையாக இருந்துச்சு. ஊர் ஊரா வந்து சொன்னாங்க. சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டது கூட இல்லை, தீர்மானம் ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க.
நான் தான் சொல்கிறேன், இந்த மண்ணிலிருந்து ஒரு ஒரு பிடி மண்ணை கூட நான் வந்து எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு நீ முதலமைச்சராக இருக்க மாட்டேன் இருக்க
அப்படி இல்லைன்னா நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
திட்டம்
சொல்லுதான் வந்து எங்களுக்கு அனைவருக்கும் முழு ஒரு நம்பிக்கையாக.
முழுமையாக இருந்துச்சு.
அந்த மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு நல்ல செய்தியும் வந்துச்சு.
சரி.
எல்லாருக்கும் எங்களுக்கு நாங்கள் திருப்தியாக இருக்கோம். நீங்கள் வரணும், நாங்கள் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். அரிட்டாபட்டிக்கு வாங்க.
ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னது, நான் முதல்வராக இருக்கும் வரை இந்த திட்டம் இங்கே செயல்படுத்த விட மாட்டேன்னு சொன்னது ஒரு தீர்மானம் என் மனசுலலாம் ஆழ பதிஞ்சிச்சு. நீங்கள் தான் முழு காரணம். என்ன போய் யார் போய் பேசுன்னு வச்சிருந்தாலும் நீங்கள் திடமாக சொன்னதும் அசம்பிளியில் தீர்மானம் நிறைவேற்றினது தான் இந்த திட்டமே கைவிடப்பட்டது.
காலங்காலமாக எங்கள் தமிழ் தலைமுறையை வாழ வச்சுருக்கீங்க, மண்ணை காத்திருக்கீங்க, எங்கள் மக்களை காத்திருக்கீங்க. அது கூர்ந்து நீங்கள் வரணும்.